ஃபுட் channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி காரக்குழம்பு வச்சு சாதம் வடித்து ஒரு அப்பளம் வறுக்க போகிறோம். ஒரு பேச்சுலர்ஸு ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இதை செய்யலாம்ன்றதை காட்ட போகிறோம் இந்த வீடியோவில். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பாவக்காய். என்ன பா குழம்புக்கு போட்டால் நல்லாயிருக்குமோ அதை போட்டுங்க. காரக்குழம்புக்கு கொஞ்சோண்டு பூண்டு இதெல்லாமே தட்டி எடுத்து அரிஞ்சு வச்சுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து கொஞ்சம் வடவை எடுத்து வச்சுங்க. இது மட்டும் தேவை. சட்டிக்கு சட்டியில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சட்டிலேயே வைங்க. எப்பயுமே சட்டி வைக்கிறது கொஞ்சம் கழுவுறது லேட்டானாலும் சட்டி நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுப்பு வச்சு நல்லா தண்ணி கொதிக்கிட்டு அந்த இடத்துல தண்ணியோட வச்சுருப்பேன். வடவும் எடுத்துங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய், அதுக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அதுக்கிட்டே ஒரு உலை ஒன்று போட்டுட்டேன். இதுக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுட்டேன். எவ்வளோ அரிசி உங்களுக்கு வேணுமோ ஊற வச்சுட்டேன். எல்லாமே ஒரே அடுப்பில் பத்து நிமிஷத்தில் அதுக்கு முடிச்சிடலாம். புளிக்கா அதுக்கிட்டே புளியை போட்டுட்டேன். அதுக்கிட்டே இங்கே சட்டியை வச்சுட்டேன். சட்டியில் எண்ணெய் கொதிக்குது. கொதித்த உடனே என்ன செய்யணும்னா வடகம், உங்களுக்கு வடகம் வேணும்னா வடகம் போடுங்க. வடகம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு போடுங்க. க கருவேப்பிலை இதிலே போடுவாங்க நிறைய பேர். ஆனால் நான் கருவேப்பிலை இப்போ போட மாட்டேன். ஏன்னா அதோடய வாசனைகளும் அதோட இதுவும் போயிடுன்றதுனால கருவேப்பிலை போடுறேன். பூண்டு போட்டுட்டேன். பூண்டு வெங்காயம், அப்படியே வெங்காயத்தை போட்டுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பாவக்காய் போடுறது நல்லது. ஏன்னா ஆரம்பத்தில் போட்டால் வெங்காயம் கூட த பாவக்காய் வேகாது. அதனால் பாவக்காய் வேகணும், கொஞ்சம் நிதானம் கிடைக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் குழ குழன்னு ஆனாலும் நல்லாயிருக்கும். அதனால தான் வெங்காயத்தோட சாறுகளும் தக்காளியோட சாறுகளும் நிறைய கிடைக்கணும். இது கூட நீங்கள் போட்டிங்கன்னா அது செட் ஆகாது. அதனால் பொறுமையாக போடுங்க அதை. அதேமாதிரி பாவக்காய் பார்த்தீங்கன்னா பழுத்துடுச்சுன்னா வேணான்னு விட்டுறாதீங்க. பழுத்த பாவக்காவும் போடுங்க. அதில் கசப்பு தன்மை இருக்கும், அதுலேயும் அந்த தன்மை இருக்கும். காரக்குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கட்டி புளியை நல்லா கரைச்சி எடுத்துங்க. இந்த புளியை பார்த்தீங்கன்னா அதுலேயே மிளகாத்தூள், மல்லித்தூள், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவை அதில் போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு ஓலை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது கொதிக்கிறதுக்கு ரெண்டாவது அடுப்பில் ஓடினே இருக்கும். இது எப்பயும் பார்த்தோன்னா அதிகபட்சம் பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் தான் ஆகும். அதிகபட்சம் நான் சொல்கிறது, அதிகபட்சம் இது டைம்னு சொல்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா வதக்கி கொடுங்க. பாவக்காய் தூக்கி போட்டுங்க. வதங்கினப்போ பாவக்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் ப உல கொதிச்சுனே இருக்கு பாருங்கள். இங்கே சாதம் இந்த பக்கம் அப்படியே வேலையை அங்கே நின்று பிளான் மட்டும் போடணும், வேறு ஒன்றுமே கிடையாது. பிளானை போட்டுட்டு சமைக்க சமையலுக்கு வாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுங்க. எப்பயுமே கரைச்சி வச்ச புளியில் மஞ்சத்தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு போடுங்க. அதிகமாக உப்பு போடாதீங்க. வேணும்னா நம்ம குழம்ப அப்புறம் டேஸ்ட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அது மிளகாத்தூளும் போடுங்க. மிளகாத்தூள் போடுறீங்க பார்த்தீங்கன்னா அதுவும் மீடியமாக போட்டுங்க. அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம். ஆனால் உப்பு, காரம், மிளகாய் இது எல்லாமே இதுதான் மெயினு. அதனால் இந்த காரமும் உப்பும் புளிப்பு இது சேர்ந்தால் ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அது யாராலும் கணிக்க முடியாது அந்த டேஸ்ட்டை.
உப்பு அதிகமானாலும் நல்லா இருக்காது, காரம் அதிகமானாலும் நல்லா இருக்காது, புளிப்பு அதிகமானாலும் நல்லா இருக்காது. அது ஒரு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். இது மூணுமே டேஸ்ட் கொடுக்குறது, இதுதான் டேஸ்ட்டும். அதனால் இதில் மீடியமாக கலந்துங்க. அதுக்கப்புறம் அந்த குழம்ப கலக்கி கொஞ்சம் கொதி வரும் பார்த்தீங்களா, அந்த கொதி வரப்போ நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா அப்போ எது தேவைன்னு பார்க்கணும். இப்போ மல்லித்தூள் போட்டுங்க. ஏன் மல்லித்தூள் ஏன் போடுறாங்கன்னா திக்னஸ்க்காக போடுறது. வீட்டில் இருந்தால் மல்லித்தூள் போடுங்க, இல்லை கடையில் கூட வாங்கி போட்டுங்க. நான் கடையில் வாங்க ம மல்லித்தூள் தான் போடுறேன். திரும்ப நல்லா கரைச்சிங்க. கரைச்சிட்டு கொஞ்சம் சென்று அந்த வெங்காயம் சாறுகள் வந்ததுக்கப்புறம் பாவக்காய் லைட்டாக வேகம் வந்திருந்தால் போதும். இதை எடுத்து அதில் ஊற்றிடலாம். இப்போ பாவக்காய் போடுங்க. ஏன்னா வதங்கினதுக்கப்புறம் பாவக்காய் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ பாவக்காய் போட்டிங்கன்னா இந்த டைமில் போடணும். நல்லா பாவக்காவும் வதங்கட்டும். பாவக்காய் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். அப்படியே ஓடட்டும். இது தான் காரக்குழம்பு, இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா முன்னாடியே தாளிச்சிடுறோம். தாளிப்பு நீங்கள் அதுக்கப்புறம்லாம் வைக்கலாம், இப்போ முன்னாடியே தாளிச்சிடலாம். எந்த அளவுக்கு அப்படியே சு வதக்கி வதக்கி விடுங்க. சட்டியில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டும் கூட. சட்டியிலே வைங்க. வேறு பாத்திரம் வச்சா கொஞ்சம் திக்னஸ் பாத்திரமாக வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தீச்ச வாடை வந்துடும், இல்லைன்னா தீஞ்ச மாதிரி ஒரு வாசனை வரும். எப்பயுமே அடி அந்த தாளிக்க ஒரு பாத்திரங்கள் எல்லாமே கொஞ்சம் இதாக இருக்கணும். அதுக்கிட்ட சாப்பாடும் இந்த பக்கம் இருக்கும். எடுத்து ஊற்றி வச்சு கொஞ்சம் தண்ணி, எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிங்க. அடுத்து எடுத்து தண்ணி எடுத்து அதில் ஊற்றுங்க. தண்ணி நிறையா ஊற்ற கம்மியாக ஊற்றாதீங்க, மீடியமாக ஊற்றுங்க. அப்புறம் டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சாலும் குழம்பு நல்லா இருக்காது. இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்து திரும்ப வேணால் காரக்குழம்புல ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் டேஸ்ட் பண்ணிவிட்டு போடுங்க. அதுக்காட்டி சாப்பாட்டு வாழையும் கொதிச்சிடுச்சு. அரிசி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அது ஊறணும். முன்னாடியே எப்பயுமே தண்ணி ஊறணும், அரிசி ஊறணும். ஊறினதுக்கப்புறம் உள்ளே போடுங்க, இது வெந்துடும். அதுக்காட்டி அப்பளம் இருக்குதுன்னா அப்பளத்தை வறுத்துடலாம். அப்பளம் வறுத்து அப்பளம்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுங்க. எல்லாமே அந்த பரபரப்பாக சூழ்நிலை இருந்தாலும் பக்கத்தில் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீங்கள் காலையில் பேச்சுலர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சமையல் உதவும் உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா வேகமாக போகிறதுக்கு, அதேமாதிரி நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிட்றதுக்கு. அடுத்தது இப்போ சுகர்லாம் வராது, சுகர் வராதுன்றது பாவக்காய் ரொம்ப பெஸ்ட்டு. ஒரு காலங்களில் பாவக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப க கசப்பாக இருக்கும். அப்போ வெல்லங்கள்லாம் ஆட் பண்ணுவாங்க பாவக்காயில், பாவக்காய் குழம்பு. இப்போல்லாம் எல்லாருமே பாவக்காய் பழகிடுச்சு, அதனால் வெல்லம் ஆட் ஆட் பண்ணுறதில்ல. ஒரு காலத்தில் குழம்பு வச்சுன்னா அதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த காரக்குழம்பு மூடிடும். சாப்பாடும் கொதித்து வந்துடுச்சு. அப்படியே நின்றுட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேக்காடை பிடிக்குமோ, ரொம்ப விளக்கு வெந்திருக்குமோ கொஞ்சமாக வெந்திருக்கணும், வேக்காடை எப்படி பிடிச்சிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வடிச்சிங்க. ஒரு சிலருக்கு வேக்காடு நிறையா இருக்கணும், ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கணும். அது மாதிரி இந்த மாதிரி கஞ்சி வடிச்சிட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த கொழுப்புகள் குறையும், அந்த மாதிரி கலோரிகள் இதெல்லாம் குறையும். ஆனால் கஞ்சி வடித்து வைங்க. குக்கரில் எப்பவுமே சாதங்களை வடிக்காதீங்க. குக்கர் சாதம் நல்லதுக்கு இல்லை உடம்புக்கு, அதில் இருக்க அந்த கஞ்சி நல்லது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் குக்கர் சாதம் உடம்பு விழும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதனால் குக்கர் சாதம் வேண்டாம், இந்த மாதிரி வடிச்சே சாப்பிடுங்க. அதுக்காட்டியும் பார்த்திங்கன்னா இந்த அப்பளம் வறுத்துருவோம். அதுக்காட்டியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றினா இப்போ இது சாப்பாடும் கொதிக்க வச்சுட்டு அந்த குழம்பு கொதிச்சுனுக்கு நடுவில், அதாவது அடுப்புக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி செஞ்சால் தான் நான் சொல்கிற மாதிரி பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் சமைக்க முடியும்ன்றது. அதிகபட்சம் அது இருபது நிமிஷம்ன்றது பத்து நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும். நான் இல்லை பத்து நிமிஷம் தான் இந்த வீடியோவும் பத்து நிமிஷம் தான் ஓடும். அது அப்பளத்தை போடுங்க, சல்லுன்னு எடுத்துடலாம். அப்பளம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அப்பளம்னு கேட்குறீங்கன்னா அந்த பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் சொன்ன மாதிரி அது அப்பளம் தான் கொஞ்சம் தொட்டுக்கா நல்லா இருக்கும். காரக்குழம்புக்கு தொட்டுக்காங்க. அது இல்லாத குளிர் காலத்துக்கு பாவக்காய் குழம்பு, இந்த காரக்குழம்புன்றது ரொம்ப நல்லது கூட. ஏன்னு கேட்டால் ஹீட் கொடுக்கும். இது வெயில் காலத்தில் சாப்பிட்றது, இந்த பனி காலங்களில் இந்த காரக்குழம்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. புளிக்குழம்பு சாப்பிட்றது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுதான் காரணம், ஹீட்டு கொடுக்கும். இந்த டைமில் இது ரொம்ப நல்லதும் கூட, பெஸ்ட்டும் கூட. எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு வடித்து விட்டுருக்க மத்தியில் அதையும் நிமித்தி விட்டுடலாம். காரக்குழம்பு பாருங்கள் கொதிச்சிருச்சு. பாவக்காய் காரக்குழம்பு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க, புளிக்குழம்பு கூட சொல்லுவாங்க. சாதத்தை அடித்தோடனே இந்த ஓரங்களை கிட்ட தொடச்சி விடுங்க. தொடச்சி விட்டுட்டு ஒன்றும் ஏன்னா இல்லைன்னா காஞ்சி வரும், பத்து பத்தா ஒட்டிக்கும். அதனால் எப்பயுமே சாதம் வடிச்சு சைடில் தொடச்சி விடுங்க. எப்பயுமே நிறைய பேர் இன்றைக்கி பண்ணுறதில்ல, அதை கொஞ்சம் பண்ணிங்க. சாதத்தை போட்டுங்க, காரக்குழம்பு போட்டுங்க, உடனே சாப்பிடுங்க. சுட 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 காரக்குழம்பு மழை காலத்தில் சாப்பிட்டாலும் சரி, நீ குளிர் காலம் சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற எந்த நாளுமே இந்த டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் இப்போ நான் பனியில் இருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம். இதே மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். இந்தியன் ஃபுட் சேனல் உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன்.